நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பாலக் பராத்தா, அதுக்கப்புறம் பாலக்கீரையில் ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறம் கச்சு மக்னா கிரேவி எல்லாமே பார்க்க போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். நல்லா ஹெல்த்தியானது கூட. அது கிரேவி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா க்ரீமியாக பண்ண போகிறோம். பராத்தாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு பாலக்கீரை ஒரு கையளவு எடுத்துக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். ஸோ இதுதான் கலரு கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே நான் ஆட் பண்ணல. ஸோ இந்தளவுக்கு ஃபைனாக இருக்கணும். 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா உப்பு எல்லா இடத்துலையும் சேராது. இப்போது அரைச்சி வச்ச பாலக்கீரையோட விழுது அதையும் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கணும். ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு க்ரீன் லச்சா பராத்தா நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் பீட்ரூட்டில் பண்ணலாம், கேரட்டில் பண்ணலாம். ஸோ எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மசாலா பராத்தா அப்படிங்கும்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சால் இதுலேயே பூரி பண்ணலாம். ஏற்கனவே நான் பாலக்கீரையில் பூரியும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் மட்டும் ஆயில் ஊற்றிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வறண்டு போயிருந்த மாவெல்லாம் என்ன ஆகும்னா மிக்ஸ் ஆகும். ஸோ இப்போது தேவையான அளவில் நம்ம பால்ஸ் பிடிச்சிட்டு நல்லா தின்னாக தேய்க்கணும். ஸோ லச்சா பராத்தா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2 ஸ்டெப்பு வரும் இதுக்கு. ஃபஸ்ட்டு நல்லா தின்னாக தேய்க்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு, அதுக்கப்புறம் ஆயில் தூவணும். ஸோ இதை தூவிட்டு திரும்ப நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நமக்கு பரோட்டா மாதிரி நிறைய லேயர்ஸ் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். தேவையான அளவு மாவு தூவிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தேய்க்கணுமோ அந்தளவுக்கு தின்னாக தேய்ச்சிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா தின்னாக தேய்ச்சா மட்டும்தான் அதோட லேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருக்கும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். ஸோ நிறைய லேயர்ஸ் வரணும் அப்படிங்கும்போது அது மேலே நெய் இல்லைன்னா ஆயில் வந்து நம்ம ட்ரிசில் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஃபோல்ட் பண்ணணும்.
ஸோ இப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நல்லா தின்னாக தேய்ச்சதுக்கப்புறமா கத்தியில் ஸ்ட்ரைப்ஸாக நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மாதிரியும் பண்ணலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா ரவுண்டாக கொண்டு வரணும். ஸோ அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா மிடில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரோல் மாதிரி பண்ணலாம். இப்போவே உங்களுக்கு அந்த லேயர்ஸ் தெரியும், நிறையா லேயர்ஸ். ஸோ இப்போது ஓரளவுக்கு நம்ம திக்காக நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம் திரும்ப. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரு பாலக் பராத்தா. இதுக்கு வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான் தேவைப்படும். சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். ஆயிலும் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தேய்ச்சா லேயர்ஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிடும். நல்லா இரும்பு தோசைக்கல் மேலே போட்டுட்டு 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுக்கணும். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும். மீடியம் டு ஹையில் வச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லை பட்டர் இல்லை ஆயில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எதுவுமே இல்லை கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவதையும் போட்டு எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம எப்படி வந்து பரோட்டாக்கு பண்ணோமோ அதே மாதிரி ரெண்டு கையில் வச்சு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே லேயர்ஸ் வந்து ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கும். இப்போ அடுத்ததான் பாலக்கீரையில் சப்பாத்தி. ஸோ அதே மாவில் தான் பண்ண போகிறோம். இதுவுமே எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா சூடான இரும்புக்கல்லில் போட்டுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி திருப்பி போடணும். இல்லை ஒரே இடத்துல நீங்கள் வச்சுருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது பயங்கரமாக ஹார்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் சப்பாத்தி எல்லாமே ரொம்ப நேரம் ஆகும்போது அப்படியே கிறிஸ்பி ஆகிறதுக்கு ரீசன் அதான். ஸோ இப்போ நல்லா உப்பி வந்துருச்சு. ஸோ உப்பி வருது அப்படிங்கும்போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சா மட்டும்தான் இது மாதிரி வரும். இதிலே நீங்கள் ஃபுல்கா கூட பண்ணலாம். தோசைக்கல்லில் ஒரு நிமிஷம் லைட்டாக ரெண்டு பக்கம் சைடு போட்டு எடுத்ததுக்கப்புறமா டைரெக்ட் ஃப்ளேமில் போட்டிங்கன்னா ஃபுல்கா ரெடி ஆகிடும். ஸோ அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இந்த பராத்தாவை நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் நல்லா ஒரு 2 தட்டு தட்டினீங்கன்னா நல்ல லேயர்ஸ் வந்து பயங்கரமாக சாஃப்ட் ஆகிடும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பராத்தாக்கும் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் கூட நமக்கு தேவைப்படாது. இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு அப்படிங்கும்போதும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். சப்பாத்தியாக இருக்கட்டும் பராத்தாவாக இருக்கட்டும். சப்பாத்தி அப்படிங்கும்போது போட்டு எடுத்தோன்னே ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சுட்டு மூடிட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டீம் எல்லாம் அதில் போயிடும். அதுக்கப்புறம் ட்ரையும் ஆகாது, சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போடலாம். இது ஆப்ஷனல் தான்.
ஸோ இதுக்கு ஒரு பர்ஃபெக்டான கிரேவி அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கஜு மக்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். ஆனால் இதுக்கு ஃப்ரெஷ் க்ரீமோ எதுவும் தேவையில்லை. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 4-5 தக்காளி போட்டுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். இந்த க்ரீமினஸ்க்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி போடுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த க்ரீமுக்கு உண்டான எல்லாத்தையுமே அதை கொடுத்துரும். அந்த டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே முந்திரிலையும் வந்துடும். ஸோ 1 கப் மட்டும் தண்ணி ஊற்றலாம். கிட்டத்தட்ட மீடியம் டு ஹையில் வச்சிங்க அப்படின்னா 2 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி இதெல்லாம் மிக்சியில் அரைச்சும் நீங்கள் பண்ணலாம். ஸோ 2 மெத்தடும் சிம்பிளானது தான். இப்போது நம்ம மிக்சியில் போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் போடணும். போட்டுட்டு நல்லா ஃபைன் பியூரியாக அரைக்கணும். அந்த லம்ஸ் எல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ அப்போ தான் இந்த கிரேவி நல்லா க்ரீமியாக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கப்புறம் கிரேவிக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் மக்னா முந்திரி போடுவோம். இது ரெண்டையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மக்னா அப்படிங்கிறது லோட்டஸ் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஃபாக்ஸ் நட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட, தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி பண்ணி கொடுக்கும்போது நமக்கு கிரேவியில் ஒரு ரிச்னஸ் கிடைக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ நல்லா லைட்டாக ப்ரௌன் ஆக வரைக்கும் நீங்கள் வறுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ அதே பேனில் தான் நம்ம கிரேவியும் பண்ண போகிறோம். திரும்ப கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், அதுக்கப்புறம் ஜீரகம், பே லீஃப், கிராம்பு, ஏலக்காயெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம், பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், அவ்வளோதான். நீங்கள் ஆயிலில் போடும்போது ஃப்ளேவரும் கிடைக்கும். ஸோ அரைச்சி வச்ச அந்த தக்காளி, வெங்காயம் விழுதை போட்டுடலாம். விழுதை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விடலாம். அப்படி கொதிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கிரேவியில் இருக்க பச்சை வாசனை போய் நல்லா பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இதை ப்ரெஷர் குக்கரில் கூட பண்ணலாம். சேம் இதே தான். எல்லாமே போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டிங்க அப்படிங்கும்போது நல்லா ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு தேவையான உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போடுவோம், தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போடலாம்.
ஸோ இதை வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்போ இந்த மசாலா கிரேவியில் இறங்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க திரும்ப. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆயிலெல்லாம் நம்ம குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆயில், பட்டர் எல்லாமே கிட்டத்தட்ட ரெஸ்டாரண்ட் அப்படிங்கும்போது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஃபைனலாக kasoori methi, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண மக்னாவும் முந்திரியும் போட்டுரும். ஸோ அவ்வளோதான். நமக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கிட்டத்தட்ட இது 2 நாள் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா திரும்ப வந்து சூடு பண்ணி சாப்பிட்லாம். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நான், ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான கிரேவின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு palak paratha, சப்பாத்தி கிரேவி பர்ஃபெக்டாக வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.